இடைப்படும்படியாக, அவனுடைய வார்த்தை நம்மை தொடும்படியாக. நேரம் அதிகமாக இல்லை, நம்ம எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆண்டவர் என்னோடு பேசுங்கப்பா, என்னோட நீர் பேசும்பொழுது நான் விடுதலையாக்கப்படுவேன், நான் சமாதானம் பெறுவேன், நான் சுகம் பெறுவேன், நான் ஆசீர்வாதம் பெறுவேன். நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. சத்தமாக ஒரு அல்லே சொல்லுவோமா? அருமையான பாஸ்டர் வந்து, அருமையான ஊழியக்காரர் வந்து நமக்கு தொடர்ந்து இந்த வருஷம் முழுவதும் வந்திருக்கிறாரு. அவரை கனப்படுத்தி ஒரு சின்ன வெகுமதியை நம்ம கொடுக்க போகிறோம். Praise the Lord. அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை இன்று இந்த நல்ல நாளிலும் கூட உங்கள் அன்பு போதகர் அஹ், வருஷம் முழுதுமாய் வந்தேன் என்று சொல்லி நல்ல கிஃப்ட்டு. போன வாரம் போயிருந்தேன், அங்கேயும் ஒரு நல்ல கிஃப்ட்டு இதெல்லாம் கொடுத்து விட்டாங்க. சரி, இந்த வாரமும் அப்போ இந்த வருஷம் எனக்கு ஃபுல்லாக கிஃப்ட் வருஷமாக இருக்கும் போல இருக்கு. சரி, நானும் உங்களுக்கு சொல்கிறேன், இது சில்வர் ஜூப்ளி ஆண்டு விழா. ஹல்லேலூயா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சில்வர் ஜூப்ளி. இது என்னது? வெள்ளி விழா. இப்போ உங்களுக்கு அள்ளி கொடுக்குற விழா. ஹல்லேலூயா. என்ன வேணாலும் கிடைக்கும். இந்த வருஷம் என்ன பண்ண போகிறீங்க? எந்த முகமும் உங்களுக்கு கோணாது. அதனால் இந்த நாளிலும் கூட உங்கள் சார்பாக நான் என்ன பண்ணிடுறேன், உங்கள் ஐயாவுக்கு ஒரு பெண்ணை கிஃப்டாக கொடுத்துருவோம். சரி, ஸோ கை தட்டி கொடுத்துடலாமா? கடந்த வருஷத்தில் நான் பிரசங்கம் பண்ணேன்னு சொன்னாங்க ஐயா. யாருக்காவது ஞாபகம் இருக்கா நான் என்னென்ன தலைப்பில் பேசியிருப்பேன்னு? கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா ஒரு கிஃப்ட்டு கொடுத்துட்றேன் உங்களுக்கு. ம் இல்லை, ஆ இல்லை, நிறைய மெசேஜ் கேட்குறீங்க போல இருக்கு, பரவாயில்ல. ஆ எழுதி வச்சுருக்கவங்க கூட கண்டுபிடிச்சிடலாம் தலைப்பை. நான் தலைப்பு தான் கேட்குறேன், மெசேஜை விட்ருங்க. தலைப்பு சொன்னால் போதும் எனக்கு, என்னென்ன தலைப்பில் பேசியிருப்பேன். ஆ கையெல்லாம் கொடுத்தீங்க, நல்லா இருக்கலாம் சொன்னீங்க அன்னைக்கு. கடைசி மெசேஜ் கூட மறந்து போச்சா? கர்த்தர் நல்லவர். ஆ தலைப்பு கிடையாது. சரி, ஓகே. இந்த வருஷம் தலைப்பு நோட் பண்ணி வச்சிங்க. அடுத்த வருஷம் உங்களுக்கு என்ன என்ன பண்ணலாம்? ஸோ உங்கள் பாஸ்டர் ஐயா சொன்ன மாதிரி சண்டே ஸ்கூலுக்கு ப்ரைஸ் கொடுத்த மாதிரி அப்போஸ்தலர் பவுல் சொல்கிறாரு, இன்னமும் நீங்கள் குழந்தை பால் தான் குடிச்சிட்டு இருக்கீங்க. என்ன பண்ணலை? நீங்கள் பால் தான் குடிச்சிட்டு இருக்கீங்க, இன்னும் தேறி வரல. அதனால் இந்த வருஷமாவது பாலை குடித்து தேறி என்ன பண்ணலாம், புஸ்தியா வந்துடலாம். சரி, அதனால் இந்த நாளிலும் கூட உங்களுக்கு கொடுக்கப்படுகிற தலைப்பு கர்த்தரின் உறவு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களை இந்த புத்தாண்டு நல்ல நாளிலும் கூட உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிற நல்ல ஆண்டவர் இந்த நாளிலும் கூட உங்களுடைய குடும்பங்களை முடிசூட்ட அவர் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. தெரிந்தோ தெரியாமலோ இந்த ஆண்டு உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் வந்துன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வாக்குத்தத்தத்தினுடைய உள்நோக்கத்தை கர்த்தர் என்னோட பேசினதை மட்டும் எனக்கு உணர்ந்து கொள்ள முடிகிறது. நிறைய பேருடைய குடும்ப வாழ்க்கையிலே வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்கு ஆண்டவர் பலிபீடத்திலிருந்து என்னதான் பேசினாலும் கூட அதை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நாம் சரியாக அங்கே என்ன பண்ணலை, உட்காரல. ஆனால் இந்த வருஷம் உங்களுடைய சுதந்திரிப்பதற்கான வழியை அவர் தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை இன்னைக்கு நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம், நிறைய விஷயங்கள் நமக்கு என்ன பண்ண சொல்ல முடியாது. சொல்ல முடியாத பாரத்தில் இந்த நம்ம அமர்ந்திருந்தாலும் கூட யாரிடத்திலேயாவது சொல்ல வேண்டும் என்று சொல்லி உள்ளம் கூட என்ன பண்ணும், பேசும். சில நேரங்களிலே அப்படிப்பட்ட ஆளை தேடி போய் சொல்லிடுவோம். அவன் எல்லா கதையும் கேட்டுட்டு பெருமூச்சு விட்டு கடந்து சென்றுவான். அவ்வளோ முடிஞ்சு போச்சு அவனோட. ஆனால் நீங்கள் பேசுகிற இடத்துல பேசினால் கேட்கிறவர் கரெக்டாக கேட்டு வாக்கு கடங்காத பெருமூச்சோட அவர் இங்கே வேண்டுதல் செய்வார். ஹல்லேலூயா. உலக மனுஷன் பெருமூச்சு விட்டுட்டு போயிடுவான். ஆனால் நீங்களும் நான் ஆராதிக்கிற தேவன் வாக்கு கடங்காத பெருமூச்சோட அவர் என்ன பண்ணுவார், வேண்டுதல் செய்வார். ஹல்லேலூயா. அவன் மறந்து போகிற மனிதன், இவர் மறந்து போகாத தெய்வம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனால் இந்த நாள் உங்களை தேடி என்ன பண்ணுவார், கர்த்தருடைய உறவு அப்படிப்பட்ட உறவு. இது சாதாரண உறவல்ல, இது தொப்புள் கொடி உறவு. இன்னைக்கு இருக்கிற தொப்புள் கொடி உறவு எல்லாம் மறந்துட்டோம். ஆனால் உங்களை அவர் மறக்கவே இல்லை. ஹல்லேலூயா. அப்போ தே இந்த நாளிலும் கூட எல்லா காரியத்தையும் அவர் நிறைவேற்றுவதற்கு மறக்காமல் ஞாபகம் வச்சு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்து அதை நினைப்பூட்டினாலும் கூட மறந்து போகிற நம்மளை மீண்டும் ஒரு விஷயம் சொல்கிறாரு, இந்த வருஷம் உங்களுடைய நினைவுகளை அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. நினைவோடு இருக்கிற ஆண்டவர் இந்த வருஷம் நமக்கு என்ன செய்வார்?
பன்னெண்டு நாள் போயிருச்சு. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் பன்னெண்டு நாள் போச்சு. இந்த பன்னெண்டு நாள் நீங்கள் என்ன சாதிச்சிருப்பீங்க? ஒரு நாள் இந்த பன்னெண்டு நாளில் நம்முடைய தேவனுக்காக என்ன செஞ்சுருப்போம்? நம்முடைய ஆலயத்துக்காக என்ன செஞ்சுருப்போம்? புதிய ஆத்துமாக்கள் வர வர்றதற்கு என்ன பண்ணியிருக்காங்க ஐயா? வர்றாங்க, நம்மளே நமக்கு எடுத்துறோன்றோம். தான் தலையில் தானே மண்ணள்ளி போட்டுட்டா என்ன பண்ண முடியும்? ஆ? பழமொழிங்க அது. தான் தலையில் தானே மண்ணள்ளி போட்டுக்கிறானா. ஆனால் இன்றைக்கி யாரும் என்ன பண்ணிடாதீங்க, மண்ணை எடுத்து பாருங்கள், கர்த்தர் பொண்ணாக மாற்றி தருவார். ஹல்லேலூயா. அப்போ அப்படிப்பட்ட காரியத்தை கர்த்தர் இந்த வருஷம் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் எதிர்பார்க்கிறதை விட ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கறதுல ஆர்வமாக இருக்கார். நீங்கள் பிடிக்கிறதுக்கு ரெடியாக இருந்தீங்கன்னு சொன்னால் அவர் கொடுத்துருவார். எதை எதெல்லாம் அவர் கொடுக்கணும்னு யோசிச்சாரோ, நான் கூட யோசிச்சு பார்த்தேன், ஆண்டவர் என்னெல்லாம் சொல்லலாம், என்ன செய்யலாம், இந்த புதிய ஆண்டு அவங்களுக்கு என்ன கொடுக்க போறீங்கன்னு கேட்கும்போது ஆண்டவர் சொன்னார், எனக்கு இந்த வருஷம் அந்த சபைக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, உனக்கு என் இடத்திலே சகாயம் உண்டு. இங்கே இருக்கிற சபைக்கு என் ஆண்டவர் சொல்லுகிற வாக்குத்தத்தம், அவர்கிட்ட என்ன இருக்கா? சகாயம் கிடைக்க போகுது. ஹல்லேலூயா. அப்போ சகாயம் கிடைக்க போகுது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நீங்கள் தேடுறீங்களோ இல்லையோ, அவர் தேட போகிறார். ஹல்லேலூயா. மூன்று காரியத்தை அவர் என்ன பண்ண போகிறாரு? அழகாக உங்களுக்கு தேடி தர போகிறார். ஸோ முதல் தே தரப்போகிறது தேவையானதை தருவார். என்ன தரப்போகிறாரு? என்ன வேண்டுமோ எது வேண்டுமோ அதை என்ன பண்ண போகிறாரு? அதை தேவையானதை கரெக்டாக தரப்போகிறார். ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்ல, அப்படி இருந்தவண்ணமாய் தலைகளை தாழ்த்தி அந்த வசனத்துக்குள்ளே கடந்து செல்வோம். என் கண்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் இங்கே அமர்ந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் அது பிரதியாக இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. தேவையானதை தருவார். என்ன தரப்போறாரு? தேவையான எதெல்லாம் தேவை. ஒருவேளை நமக்கு இங்கே தேவையில்லாமல் இருக்கலாம், நம்ம பிள்ளைக்கு தேவைப்படும், நம்முடைய உறவுகளுக்கு தேவைப்படும், உன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தேவைப்படும். ஏதாவது ஒரு வகையில் இந்த உங்கள் தேவைப்படுகிற அந்த காரியம் காதில் விழுந்திருக்கும், அது கண்டிப்பாக ஆண்டவர் உங்கள் மூலியமாக செய்கிறதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவையானதை தருவாராம். ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, ஒன்பது பத்து. அவர்கள் அவனை நோக்கி, உன் மனைவி சாராள், நல்ல கவனிங்க, யார் பேசுகிறா? உன் மனைவி சாராள் எங்கே? யார் கேட்கிறா? தேடி வந்து மூன்று தேவ தூதர்கள் கேட்கிறார்கள். எப்படி கேட்கிறாங்க? அவர் அவர்கள் அவனை நோக்கி, ஆபிரகாமை நோக்கி, விசுவாசத்தின் தகப்பனை நோக்கி, நம்பிக்கையின் நட்சத்திரத்தை நோக்கி இங்க ஒரு கேள்வி வருகிறது, உன் மனைவியாகிய சாராள் எங்கே? அவன் என்ன, அதுக்கு என்ன சொல்றான் பதில்?
இருக்கிறாள் என்றான்.
அதோ கூடாரத்தில் இருக்கிறார். இன்னைக்கு நம்மளை கேட்டால் சொல்ல முடியுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவர் இங்கே எல்லாரையும் மறைச்சிட்டு பர்டிகுலர் ஒவ்வொரு மூஞ்சியும் பார்த்து உன் புருஷன் எங்கே, உன் பொண்டாட்டி எங்கே அப்படின்னு கேட்டால் உங்களால் கரெக்டாக சொல்ல முடியுமா? நான் கேட்கலங்க, எல்லா மனுஷன் மனுஷன் வந்து கேட்கல. தேவ தூதர்கள் நல்லா கவனிச்சுப்பாங்க. தேவ தூதர்கள் இங்கே எப்படி போகிறாங்க? அவர்களை நோக்கி உன் மனைவியாகிய சாராள் எங்கே? ஆனால் ஆயத்தப்பட்டு நின்னா மட்டும்தான் இந்த காரியத்தை சக்சஸ் பண்ண முடியும். தேவ தூதர்கள் அங்கே என்ன பண்றாங்க? நடந்து போறாங்க. யார் கூப்பிடுறா முதல்ல? போறவங்களை வழி போறவங்களை வழி மறிச்சு கூப்பிடுறது யாரு? ஆபிரகாம். ஆபிரகாம் தான் வழி மறைச்சு இங்க வாங்க, கொஞ்சம் என்ன பண்ணுங்க, இளைப்பாருங்க, இளைப்பாரி கொஞ்சம் நான் என்ன பண்றேன், இளைப்பாரிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு நல்ல ஒரு ஆகாரத்தை ரெடி பண்ணி தந்துடுறேன் அப்படின்னு சொல்றான். இன்னைக்கு நம்ம என்ன வார்த்தை சொல்றோம்? வருஷத்தை நன்மையால் முடிசுட்டுகிற ஆண்டவர் கேட்கிறார். இந்த வருஷம் பிறந்த நாள் முதல் கொண்டு சபைக்காக என்ன கேட்டிருப்போம், உன் குடும்பத்துக்காக என்ன கேட்டிருப்போம், உன் ரத்த சம்பந்தத்துக்காக என்ன கேட்டிருப்போம்? ஒரு வாய் சோறு போடுறது கூட என்ன இல்லை நம்மக்கிட்ட. இந்த உலகம் சொல்லுது நம்மக்கிட்ட என்ன இல்லை. நல்லா ஒரு சொல்லுவாங்க எல்லாரும், துப்பு இல்லை வக்கு இல்லை. யாருக்கு போடலை? உன் சொந்த குடும்பத்துக்கு போடலை. உன் சொந்த குடும்பத்தை நீ பராமரிக்கலைன்னு சொன்னால் நீ சபையை எப்படி பராமரிக்க முடியும்? நீ எப்படி சாரா சபை பராமரிக்க முடியும்? ஆனால் வேதம் சொல்லுகிறத பாருங்க, சாராளை எங்கே இருக்கிற கூடாரத்தில் இருக்கிறா சொல்லி முடிச்சு என்ன பண்ணுறான்? வருந்தி கூப்பிட்றான், நீங்கள் வாங்க ஐயா, என் வீட்டுக்கு வாங்க, வந்து ஒரு நாள் ஜெப கூட்டத்தை நடத்துங்க, ஒரு ப்ரேயரை போடுங்க அப்படின்னு யார் கூப்பிட்றா? ஆபிரகாம். அவன் பேர் என்னது? விசுவாசத்தின் தகப்பன். அவன் யாரையும் கூப்பிடணும்னு அவசியம் கிடையாது, அவன் யார்ட்டையும் பேசணும்னு அவசியம் கிடையாது, டைரக்டாக பேசக்கூடியவன். ஆண்டவர் பிதாவுக்கு அவனுக்கு ரிலேஷன்ஷிப் அதிகம் உண்டு. இருந்தாலும் கூட அவன் கேட்குறான், என்ன கேட்குறான்? நீங்கள் உன் வீட்டுக்கு வாங்க, ஒரு நாள் என்ன பண்ணுங்க, என் வீட்டில் கொஞ்சம் உட்காருங்க, உங்களுக்கு அப்பமும் தண்ணியும் தரேன் அப்படின்னு வாங்கி குடிக்கிறவர்கள் தேடி வந்து சொல்கிறாங்க, உன் மனைவி எங்கே, உன் மனைவி எங்கே? ஏன் அவன் கேட்குறான் அந்த வார்த்தை? எதுக்காக கேட்குறான்? எதுக்கு இங்கே கேட்குறான்? ஆபிரகாமுக்கு இன்னும் சந்ததி உருவாகலை. எப்படி சந்ததி உருவாகலை? ஒருவேளை இன்னைக்கு இந்த சபையில் எத்தனை பேருக்கு குழந்தை இல்லைன்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை நீங்கள் கட்டி கொடுத்த பிள்ளைகளுக்கு எத்தனை பேருக்கு குழந்தை இல்லைன்னு தெரியாது. ஒருவேளை மருமகளுக்கு, நீங்கள் பொண்ணு எடுத்த மருமகளுக்கு குழந்தை இல்லைன்னு தெரியாது. ஒருவேளை வீட்டு பக்கத்து வீடு அக்கம் பக்கத்து வீட்டை சொல்லியிருப்பாங்க, உங்கள் தெய்வமாவது எனக்கு இந்த வருஷம் குழந்தை கொடுத்துருமான்னு கேட்டு இருக்கலாம். அதுவும் எனக்கு தெரியாது. ஆனால் தேடி வந்து கர்த்தர் தருகிறார். ஹல்லேலூயா. தேடி வந்து தராருங்க, சும்மா கொடுக்கலங்க. அவர் தேடி வந்து என்ன பண்ணுறாரு? நீங்களும் தேடி போல, தேடி வாங்கன்னு கேட்கல. ஆனால் அவர் சொல்கிறாரு, இந்த வருஷம் நான் தேடி வந்து தரப்போகிறேன். ஹல்லேலூயா. உன் மனைவி சாராள் எங்கே?
உன் மனைவி சாராள் எங்கேன்னு கேட்குறான். அப்போது பாருங்க, அப்போ மனைவி சாராள் எங்கேன்னு சொன்ன உடனே சாராளுக்கு ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. இப்போ அந்த வாயிலிருந்து வந்த வார்த்தை என்னது? இந்த வருஷம் என்ன பண்ணுவா, ஒரு உற்பத்தி காலத்தில் உன் பிள்ளை உன் மனைவி ஒரு பிள்ளை பெறுவான்னு சொன்ன உடனே இங்கே ஒரு சிரிப்பு தான் வருது. என்ன வருது? நம்மளும் மனுஷன் தானே. எப்படி ஆபிரகாம் மனுஷன் தானே. ஆபிரகாம் மனைவி மட்டும் என்னது, வயசாகி போச்சு, பத்து வருஷமாக கல்யாணம் ஆகி போச்சு, இப்போ வந்து பேசுகிறாரு பாரு இந்த ஆள். நான் எடுக்காத ட்ரீட்மெண்ட்டு கிடையாது, போவாத ஆள் கிடையாது, பார்க்காத மனுஷன் கிடையாது, அத்தனை பேரையும் பார்த்துட்டு இங்கே வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கேன், சிவனே உக்காந்துருக்கேன். எப்படி இந்த ஆள் வந்து என்ன பண்ணிட்டாரு, இந்த வருஷம் உனக்கு குழந்தை இருக்குன்னு சொல்கிறார். இப்படி திரும்பி பார்த்தா என் வீட்டுக்காரருக்கு கை காலெல்லாம் முட்டியெல்லாம் கட கட கடன்னு ஆடுது, வயசாகி போச்சு. இவன் என்னத்தை வந்து என்னத்தை செஞ்சு. அப்போ பாருங்கள், எல்லாவற்றையும் பார்க்கும்போது இங்கே சொல்கிற வார்த்தை எப்படி இருக்குது? ஈஸியாக இருக்குது. எப்படி இருக்குது? வேதம் சொல்லுகிற ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தோராம் சொல்லு, வருகிற வருஷத்தில், நல்லா கவனிச்சுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீ டச் பண்ணும்போது இந்த சபையில் இருக்கிற பிள்ளைகள் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ, இந்த வருஷம் என் ஆண்டவர் திட்டமாக சொல்லுகிறார், வருகிற வருஷத்திலே சாராள் உனக்கு
பெறப்போகிற ஈசாக்கோடு நான்
ஆ போதும் பெறப்போகிற ஈசாக்கு குழந்தையே பிறக்கலைங்க. இப்போ பிற குழந்தை ஆண் பிள்ளை தான் பிறக்க போது, அதுக்கு ஈசாக்கு தான் பேர் வைக்கணும். திட்டமும் தெளிவுமா கர்த்தர் உரைக்கிறார். யாருங்க சொல்ல முடியும்? எந்த மனுஷன் சொல்ல முடியுமா? எந்த டாக்டரா சொல்ல முடியுமா? நீ பிறக்க பக்க போறது ஆண் பிள்ளை தான் சொல்ல முடியுமா? உருவாகிறதே தெரியாது. எப்படி? அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ண, உருவாகி அது உருவெல்லாம் வந்ததுக்கப்புறம் ஸ்கேன் எடுத்து கவர்மெண்ட் சிஸ்டம் போட்டுருச்சு, சொல்லக்கூடாதுன்னு சொல்லி, அவ்வளோதான். ஆனால் உருவாகிறதுக்கு முன்னாடி ஒன்றுமே தெரியாது. அந்த கரு முட்டைன்னு சொல்கிற உருவாகும் என்ன தெரியும்? ஒருத்தருக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் பாருங்கள், கர்த்தர் கண்ணில் தெரியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சரி, இங்கே இருக்கிறவருடைய யாருக்காவது கர்ப்பம் அடப்பட்டுருன்னு சொன்னால் இன்னைக்கு அவருடைய உங்கள் அவர் வாக்குத்தத்தமாக சொல்கிறாரு, உங்கள் கர்ப்பம் திரவியத்தால் நிரப்பப்படும். ஹல்லேலூயா. தேடி வந்து தருவாருங்க, தேடி வந்து இங்கே ஆபிரகாம் தேடி வந்து சொல்ல வருஷத்தில் என்ன என்ன பண்ணுறான்? அப்போது தேவ ஆதியாகமம் பதினேழு பத்தொன்பது சொல்லு, அப்போது தேவன் உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாய் திட்டமாக சொல்றார், உறுதிமொழி கொடுக்குறாருங்க. திட்டமாக இந்த வருஷம் உனக்கு என்ன பண்ணும், ஒரு குழந்தை வரும். எப்படி நம்மளாம் நினைக்கிறோம், ஆப சாரால சிரிச்சிட்டா சிரிச்சிட்டான்னு சொல்லி. ஆபிரகாமுக்கு அப்பமே சொல்லிட்டார், முன்னாடியே சொல்லிட்டார். எங்கேயாவது பதினெட்டாம் அதிகாரத்தில் சொல்றார், பதினேழாம் அதிகாரத்திலே பதினேழாவது வருஷத்திலே அங்கே ஆபிரகாம் நகைக்கிறான். அது யாராவது சொன்னுமா? அங்கேயும் இதே வார்த்தைன்னு சொல்ல, அது வாசிச்சு பாருங்க, பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
அப்பொழுது
அப்பொழுது ஆகிராம் ஆபிரகாம் எப்படி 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 சிரிக்கிறான்? முகம் இவளாவது சைடில் நின்று சிரிச்சா, பார்த்துட்டானுங்க எல்லாரும் நகைக்கிறாங்கன்ட்டு. வந்த மூணு தேவதூதரும் பார்த்தாச்சு. பார்த்துட்டு சொல்கிறாங்க, உன் சாராள் நகைக்கிறாள் அப்படின்னு. ஆனால் இங்கே ஆபிரகாம் என்ன பண்ணியிருக்கான்? அதை யாருமே சொல்கிறதே கிடையாது. எப்படி புருஷங்காரன் செய்கிற வேலை ஒருத்தனுக்கும் தெரியாது, பொண்டாட்டி செய்கிறத மட்டும் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ், டப்பு டப்புன்னு அடிக்க வேண்டியது. என் பொண்டாட்டி இப்படி, என் பொண்டாட்டி, நம்ம என்ன இருக்கிறோம்? அப்போ பாருங்க, ஆபிரகாம் என்ன பண்ணுறான்? த முகம் குப்புற விழுந்து நகைத்து இப்போ சொல்கிறாங்க, எனக்கு இங்கே கை கால் ஆட்டம் கண்டு போய் கிடக்குது, இந்த வயசுல எனக்கு என்ன இருக்கு, பிள்ளை பிறக்குமோ? ஸோ எனி டவுட்ஸ், அவனுக்கு டவுட் வந்துருச்சு, பிற பிறக்குமா? ஆனால் கர்த்தர் சொல்ல தேடி வந்து தருவேன். எப்போ சொன்னார்? அங்கே தனியாக கேட்குறான். ஆண்டா சொல்கிறாரு, உனக்கு கொடுப்பேன்னு சொன்னால் சிரிக்கிறான். ஆனால் வீட்டுக்கு தேடி வந்து சொல்கிறாரு, உனக்கு என்ன பண்ணுவேன், தேவையானது என்னது? ஆடு இருக்குது, மாடு இருக்குது, நல்ல செல்வ சீமானா இருக்கிற, உனக்கு அதெல்லாம் தேவையில்லை, தேவையானது ஒன்று தான், உன் பிள்ளை செல்வத்தை த கர்த்தர் தருவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க வேசம். அதனால தான் எபிரேயர் பதினோராம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தின் தகப்பன் ஆபிரகாம் ஆபிரகாம் சொல்கிறோம். ஆனால் என்னைக்குமே நம்ம என்ன பண்ணலை, நம்ம சாரால சொல்கிறதே கிடையாது. இங்கே அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் பதினோராம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்திலே சாராள், நல்ல கவனிச்சு பண்ணு, விசுவாசத்திலே சாராள் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் என்று நம்பினாள். இன்னைக்கு நீங்களும் நான் ஆராதிக்கிற தேவன் நிச்சயமாய் அவர் பரிசுத்தர், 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 அவர் உண்மை உள்ளவர், நீதி உள்ளவர், நியாயம் செய்கிறவர் என்று சொல்லி நீ சட்டமும் திட்டமும் தெரிந்து வைத்திருந்தால்தான் மற்ற இடத்துல போய் பேச முடியும். என் கர்த்தர் பரிசுத்தர் இன்னைக்கு சொல்ல முடியுமா? அழகா டெமோ டெமோ கொடுத்தாங்க ஐயா. ஆலயம்னா என்ன, கோயில் என்னது, கோயில்னா என்னது? அங்கே அதுங்க அங்கே தான் இருக்கும். இங்கே இங்கே நம்மளோட உலாவு உலாவுகிற தேவன். ஹல்லேலூயா. அதனால தான் ஆண்டவர் சொல்ல, நீங்களே அந்த தேவாலயம். உங்களை ஆலயமாக பார்க்குறாருங்க. இந்த ஆலயத்தை அவர் கெடுப்பாரா? ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஒருவன் என்னை கெடுத்தால் நான் உங்களை கெடுப்பேன். நீங்கள் விசுவாசம் நம்பிக்கை இல்லாமல் இருந்தேன்னு சொன்னால் அந்த நம்பிக்கை அப்படியே கெடுப்பேன். இன்னைக்கு நம்புறியா? நம்புறீங்களா? அவர் சொல்கிறார், நான் என்ன பண்ணுறேன், உனக்கு என்னது, உனக்கு என்ன இடத்துல சகாயம் உண்டு. ஹல்லேலூயா. உனக்கு என்னது, என்ன இடத்துல சகாயம் உண்டு. ஏசாயா தீர்க்கதரிசி அழகாய் சொல்லுகிறது, ஐம்பத்தோராம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் சொல்லு, அவன் ஒருவனா இருக்கையில் ஆபிரகாம் ஆதி இது ஏசாயா ஐம்பத்தொன்னு ரெண்டு நல்லா கவனிச்சிங்க. உன் தகப்பனாகிய ஆபிரகாம் உங்களை பெற்ற சாராளை நோக்கி பாருங்கள், அவன் ஒருவனா இருக்கையில் நான் அவனை அழைத்து நல்ல அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன். ஆபிரகாமை அழைத்து தாய் தகப்பன் எல்லா சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு அனாதை நிற்கிறாங்க. அந்த அனாதைக்கு யாருங்க வழி இருக்கு? யார் சொல்ல முடியும்? எல்லாம் இருக்கு, எல்லாம் இருந்து நமக்கு என்ன பிரயோஜனம்? எல்லாம் சொந்த பந்தம் இருந்து என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு அனாதையா நிற்கிறோம். இன்னைக்கு நிற்கிறோமா இல்லையா? இன்னைக்கு எல்லாம் சொல்லுவாங்க, இன்னைக்கு எனக்கு ஐம்பத்தோரு வயசு ஆகுதுங்க, என் வீட்டில் எங்கள் மாமியார் இருக்கிறாங்க, ஆனால் எனக்கு தாய் தகப்பன் கிடையாது. என் பிள்ளைங்களாம் சொல்லும்போது சொல்லுவேன், நான் ஒரு அனாதைன்னு சொல்லுவேன். சொந்த பந்தம் இருக்குது, ஆனால் தாய் தகப்பன் இல்லை. இங்கே ஆபிரகாம் பாருங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு தனியாக வந்து நிற்கிறான், தனிமரமாக நிற்கிறான். எவ்வளோ அழகாக சொல்ல, ஏசா தீர்க்கதரிசனம் திட்டமாக சொல்லுகிறான், உலக ரட்சகர் பிறப்பு நற்செய்தி சொன்ன இந்த தீர்க்கன் தீர்க்கமாக சொல்ல, உன் ஆபிரகாமை உன் தகப்பனாய் ஆபிரகாமை பார், உன்னை பற்றி சாராளை நோக்கி பார், அவன் தனியாக இருக்கையில் தேடி வந்து அவனை ஆசீர்வதித்தேன். ஹல்லேலூயா. ஹலோ, நீங்க எத்தனை பேர் நீங்க தனியா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை லவ் பண்ணிட்டு ஓடி வந்து தனி கொடுத்து நடத்துறேன்னு தெரியாது. ஆனா கர்த்தர் எனக்கு திட்டமா சொல்ற, ஒருவேளை உன் பாவத்தை இந்த வருஷம் இந்த நிமிஷம் இந்த நொடி பொழுது எல்லாம் மன்னிச்சு நான் தேடி வந்து தருவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ விசுவாசித்தால் அந்த தேவனுடைய மகிமையை காண முடியும். ஹல்லேலூயா. இதுவரைக்கும் என்ன நடந்திருந்தாலும் சரி, இதுவரைக்கும் என்ன நடந்திருந்தாலும் சரி, என்னென்ன தப்பு நடந்திருந்தாலும் சரி, இந்த இருபத்தஞ்சாவது ஆண்டுல கர்த்தர் திட்டமாக சொல்லுகிற எல்லா பாவத்தையும் வேரோட பிடுங்குறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் பிடுங்குறேன், எல்லாம் தேவையில்லாத இருக்கலாம். ஆனால் உன்னை புதிய சிருஷ்டியா பார்க்குறேன், புதிய சிருஷ்டியா பார்க்குறேன். இன்னும் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு நாள் இருக்கு. இந்த முந்நூற்றி ஐம்பத்தி நாலும் என்னோட நீ முந்நூற்றி ஐம்பத்தி மூணு நாள் என் கூட நீ ஒட்டி பழகணும்னு சொன்னா, ஒட்டி உறவாடணும்னு சொன்னா, நான் தேடி உன் வீட்டுக்கு வருவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் தேடி வருவேன். காரணம் என்ன தெரியுமா? ஆதியாகமம் பதினெட்டு பதினாலு சொல்லுகிறது, கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? வாசி பாருங்க, ஆதியாகமம் பதினெட்டு பதினாலு.
கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ?
ம்
உற்பவ உற்பவ காலகட்டத்தில்
நல்ல கவனிச்சுங்க. உற்ப காலத்திட்டத்தில் திரும்ப நான் வருவேங்க.
உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன்.
சாதாரணமாக சொல்லலைங்க. நீ இப்போ சொல்லிட்டு ஓடி போகிற ஆளு கிடையாது, மறைஞ்சு போகிற ஆளு கிடையாது. நீ நினைக்கிற மாதிரி நீ காணிக்க போட்ட உடனே காணிக்க வாங்கிட்டு சும்மா தூங்குற ஆளு கிடையாது. நான் மகா பரிசுத்தர். ஹல்லேலூயா. நீ ஆராதிக்கிற தேவன் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. கண் திறந்து பார்க்கிறவர். எந்த இடத்துல என்ன கொடுத்தையோ அதே இடத்துக்கு நான் வருவேன். அதுதான் ஒரு திட்டம், அதுதான் ஒரு திட்டம்.
இன்னைக்கு உங்களை தேடி வராருன்னு சொன்னா சாதாரண கிடையாது. இன்னைக்கு வாக்கு கொடுத்துட்டாருன்னு சொன்னா அடுத்த வருஷம் உங்க மூஞ்ச பார்க்க வருவா. ஹல்லேலூயா. அதே நேரம் அதே டைம் துள்ளி கூட மாறாம என் முகத்தை சுணுங்காம சுண்டி பார்க்காம தத்துரூபமா வந்து நிற்பேன். என்ன பார், நான் கர்த்தர் மாறாதவர். ஹல்லேலூயா. இன்னைக்கு எவ்வளோ அழகான ஆண்டவர் தேடி வந்து தருவார். உன் புத்திர பாக்கியத்தை உறுதிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால தான் ஆண்டவர் என்ன பண்றார்? அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிற ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் உண்மை ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு.
ம் ம் எங்க இருக்கணுமா? நம்முடைய ஆண்டவர்கிட்ட எப்படி இருக்கணுமா? ஐக்கியமா இருக்கணும். ஐக்கியம், அந்நியனும் ஐக்கியம் இருக்கணும். சொந்த பந்தத்திலே நமக்கு ஐக்கியம் கிடையாது, தேவனோட உறவாடுதல் ஐக்கியம் கிடையாது, வேத வாசிப்பதிலையும் ஐக்கியம் கிடையாது, முழங்கால் ஜெபத்திலையும் ஐக்கியம் கிடையாது, சபை கூடுதலையும் ஐக்கியம் கிடையாது. எந்த ஐக்கியம்லாம் இல்லைன்னு சொன்னா எப்படி ஆசீர்வாதம் வரும்? ஆனா ஆண்டவர் சொல்றார், இந்த வருஷமாவது உன் ஐக்கியத்தை உறுதிப்படுத்திக்கோ, உன் ஐக்கியத்தை உறுதிப்படுத்திக்கோ. இங்கேருந்து வர்றதெல்லாம் என்ன பண்ணாது, சாதாரண நினைக்காது. ஏதோ ஜோஷுவா தஸ் ஜஸ்னாமூர்த்தி நம்மளாம் பார்த்த ஆளு தானே, தெரிஞ்ச ஆளு தானே, நம்ம கூட பேசின ஆளு தானே அப்படின்னு நினைக்காது. இது மகா பரிசுத்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்தை ஜஸ்னாமூர்த்தி அல்ல, ஜெய்ஸ்லாம் கிடையாது. மகா பரிசுத்தர் இங்கே அசைவாடுகிற இடம். அவர் தான் வாக்குத்தத்தம் பேசுகிறார். ஹல்லேலூயா. அப்ப யார் பேசிக்கிட்டு இருக்காங்க? நீங்களும் நானும் பார்க்குற ஆள் என்னது? இங்கே சாதாரண மனுஷன் நடமாடிட்டு ஆளு கிடையாது. ஆண்டவர் பரிசுத்தமாய் சொல்லக்கூடிய வார்த்தை உரைக்கிறனால்னா என்னை மறைச்சவர் பேசிக்கிட்டு இருக்கார். ஹல்லேலூயா. ஐயா அழகாய் சொல்லுகிற பாருங்க. அவர் சொல்ல சொல்றாரு, இன்னும் என்ன பண்ணணுமா, எப்படி இருக்கணுமா? ஒருவருக்கு ஒருவர் அந்யோன்ய ஐக்கியமா இருக்கணுமா? இன்னைக்கு ஐக்கியம் இருக்கிறோமா? புருஷன் பொண்டாட்டி ஐக்கியம் கிடையாது, பெத்த பிள்ளைகிட்ட ஐக்கியம் கிடையாது, சபை கூடுறதுல ஐக்கியம் கிடையாது, காணிக்கை கொடுக்கறதுலையும் ஐக்கியமாக கொடுக்கறது கிடையாது. எதுவுமே இல்லைன்னு சொன்னால் அவர் எப்படிங்க வருவார்? ஆனால் இருந்தாலும் வருவேன்னு சொல்கிறார். உனக்கு என்னிடத்துல சகாயம் உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, சகாயத்தோடு வந்து நின்று சொல்கிறார், இந்த வருஷம் என்ன பண்ண போகிறேன், உனக்கு நான் தரப்போகிறேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் என் குடும்பத்துக்கு செய்ய போகிறார்? ஹல்லேலூயா. ஒருவேளை அது புத்திர பாக்கியமாக கூட இருக்கலாம், ஒருவேளை என்ன பண்ணலாம், கர்ப்பத்தில் கட்டியாக கூட இருக்கலாம், ஒருவேளை கேன்சர் கட்டியாக கூட இருக்கலாம். என்னெல்லாம் அவரால் செய்ய முடியுமோ அத்தனையும் வந்து தேடி வந்து சொல்லுவாருங்க. இதை அகற்றினா அகற்றிடுவார், எடுக்கணும் எடுத்துருவார், கொடுக்குன்னா கொடுத்துருவார். ஹல்லேலூயா. அவரால் செய்ய முடியும். நம்புறீங்களா? நம்புறீங்களா? அப்போ தைரியமாக சொல்லலாம்ல, நான் கேட்பேன், நான் கூப்பிடுவேன், கர்த்தர் கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா உங்களை நோக்கி நான் கூப்பிட போறேன். இப்போ இந்த பலிபீடத்தை நோக்கி கூப்பிட போறேன். ஆண்டவரே நீங்க என்ன பண்ணு, எனக்கு தாங்க, அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். என்னை நோக்கி கூப்பிடு, கர்த்தர் கொடுப்பார். மனுஷன் கொடுக்க முடியாதுங்க, கடவுள் கொடுக்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த மனுஷனும் பதவி உயர்வு கூட கொடுக்க முடியாது. ஆனால் கர்த்தர் நினைச்சார்னு சொன்னா அவனோட பேசுறதுக்கு தூங்க கூட விட மாட்டார். என்ன பண்ண மாட்டார்? அடியில் கிடந்த மொர்தகாய், குப்பையில் கிடந்த மொர்தகாய் நைட்டு ஃபுல்லாக ராஜாவுக்கு தூக்கம் வரல. என்ன வரல? தூக்கம் வரல. அவனை என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம். இந்த பக்கம் ஒருத்தன் என்ன பண்ணுறான், குழி பறிச்சுக்கிட்டு இருக்கிறான். அத்தனை இருந்தும் கூட தேடி வந்து ராஜா சொல்றார், அவனுக்கு என்ன செய்யலாம். இன்னைக்கு கர்த்தர் அதே ராஜா, சாதாரண ராஜா தேடி வந்து மொர்தகாய்க்கு அழகு பார்த்தான்னு சொன்னான். அண்ட சராசரம் படைத்த சர்வமுள்ள தேவன் இன்னைக்கு உங்களை அழகு பார்க்குறேன்னு சொல்றார். தேடி வந்து சொல்றார், உன் கர்ப்பத்தின் கனி நான் தொட போறேன். ஹல்லேலூயா. உன் கர்ப்பத்தின் கனி எனக்கு வேணும், நீ பெற்றெடுத்த பிள்ளை எனக்கு வேணும், நீ பெற்று ஆண்டவர் இந்த சமுதாயத்தில் கொண்டு வந்து நிப்பாட்டணும், அதுதான் என் துதியை சொல்லணும். ஹல்லேலூயா. அதை கர்த்தர் விரும்புகிறார். ரெண்டாவதாக தேடி வந்து தருவார். ஃபர்ஸ்ட் தேவையானதை தருவார். இப்போ என்ன பண்ண போறாரு? தேடி வந்து தரப்போகிறார். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதினோராம் வசனம். ஒன்று சாமுவேல் பதினாறு பதினொன்று.
உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா
நல்லா கவனிச்சிங்க. உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா
என்று ஈசாயை கேட்டார்.
என்று ஈசாய் யார் கேட்கிறா? ஒரு தீர்க்கதரிசி கேட்கிறார். உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா?
அதற்கு அவன், இன்னும் எல்லோரும் இளையவன் ஒருவன் இருக்கிறான்.
ம் இன்னும் ஒருவன் இருக்கிறான். இது இதோடைய சம்பவம் என்ன? எப்போ சாமுவேல் தீர்க்கதரிசி ஆண்டவர் திட்டமா சொல்ல, இஸ்ரவேலுக்கு ஒரு ராஜாவை உருவாக்கணும். என்னது உருவாக்கணும்? சமஸ்த ரா ஜனங்களையும் நல்ல மேய்ப்பனா ஒருத்தன் என்ன பண்ணணும், வரணும்னு சொல்லி இங்க இங்க ஒரு சிஸ்டத்தை கொண்டு வராரு. இங்க சாமுவேல் தீர்க்கதரிசி அனுப்பி என்ன பண்றாரு, இங்க ஈசாயின் அடிமரத்துல இருந்தா உன்னை எடுக்க போறேன், செலக்டட் பை, இதுல போய் நீ செலக்ட் பண்ணுன்றார். எப்படி சொல்றாரு? செலக்ட் பண்ண. தேவை தேடி வந்து தராருங்க. செலக்ட் பண்ண சொல்றாரா? நான் ஒரு தீர்க்கதரிசியால கணிக்க முடியாத ஒரு கணிப்பு. என்ன கணிப்பு? இவன் ஹைட்டா இருக்கிறான், வெயிட்டா இருக்கிறான், இவனுக்கு தேர்ந்தெடுக்கலாமா? இவன் குள்ளமா இருக்கிறான், இவன் சமஸ்துக்கு செட் ஆவானா? இங்க என்ன பண்றான், உடல் பருவமா இருக்கிறான், பெல்ட்டியா இருக்கிறான், ஸ்ட்ரெத்தெல்லாம் என்ன பண்றான், சிக்ஸ் பேக் எயிட் பேக்ஸ்லாம் வச்சிருக்கிறான், இவனை தூக்கி நிப்பாட்டிடலாமா? எல்லா கனவும் கண்டாலும் கூட அவன் சொல்றான் இவன் தான் நினைக்கும் போது இவன் இல்லை. ஹல்லேலூயா. இவன் இல்லை. இவன் நீயோ என்ன பண்ற, முகத்தை பார்க்கிற. ஹல்லேலூயா. நீயோ என்ன பண்ற, முகத்தை பார்க்கிறாய், நானோ இருதயத்தை பார்க்கிறேன். சாமுவேல், சாமுவேல், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? இப்போ ஆளும் வெயிட்டும் பார்க்குற, அழகும் என்ன பண்ற, நீ பார்க்குற செலக்டர்ல என்ன பண்ணுது, இது சொத்தை, இது வலையில மாட்டின மீன் தான், இது ஈசாயின் அடிமரத்துக்குள்ள இருக்கிறது தான், ஈசாயின் வித்து தான். ஆனாலும் இது சொத்தை, இதை தூக்கி என்ன இப்போ வெளியே போட்டுற முடியும்? இதுலேயும் ஒன்று இருக்குன்னு உனக்கு என்ன பண்ணலை இன்னும் தெரியல. இப்போ அவன் என்ன கேட்குறான்? இப்போ படிங்க. ஆள் அனுப்பி ம் ம் இன்னும் எல்லோருக்கும் இன்னும் ஒருவன் இருக்கிறான்,
அது அதற்கறியாமல் இன்னும் எல்லோருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான்.
அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான்.
அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைப்பி, அவன் எங்கே இங்கே வரமட்டும் நான் பந்தியிருக்க மாட்டேன் என்றான்.
ம் ஈசாயை நோக்கி ஆள் அனுப்பி ம் ம் ம்
ஆள் அனுப்பி அவனை அழைத்தனுப்பித்தான்.
ம் ம் நல்லா கவனிச்சிங்க.
அவன் சிவந்த மேனியும்.
செலக்டட் எப்படி இருக்கு பாருங்க. இப்படி ஒரு செலக்ட் யாராவது பண்ண முடியுமா? ஆள் அனுப்பி தேடி வந்து தராருங்க. வீட்டில் கிடையாது, காட்டுக்குள்ளே கிடக்கிறான், மனுஷனை பார்க்கல, என்ன பண்ண ஆடு மேய்ச்சி கொண்டிருக்கிறான், ஒரு மந்தையை மேய்ப்பனா இருக்கிறான். ஆடுகளை மேய்க்கிற ஒரு மனுஷனா இருக்கிறவனை மனுஷனை ஆண்டவர் மேய்ப்பதற்கு எவ்வளோ அழகா செலக்ட் பண்ண, அவன் எப்படிப்பட்ட